நீங்க போகக்கூடாத 5 இடங்கள். 1, தவறான பழக்க வழக்கம் உள்ள உங்களுடைய நண்பர்கள் கூப்பிடுற இடத்துக்கு போகாதீங்க. இதை பார்த்துட்டு இருக்க நீங்க பர்சனலா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயாவது கூப்பிட்டு பல இடங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு அவங்களால வாழ்க்கையை இழந்த பல பேர் இருப்பீங்க. அல்லது அவங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு வர வாய்ப்புகள் கூட கிடைக்காம போயிருக்கலாம். அதனால தான் பெரியவங்க உன் ஃப்ரெண்டை காட்டி நீ யாருன்னு சொல்றேன்னு சொல்லுவாங்கல்ல. உங்க கூட இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட குணத்தை வச்சுதான் உங்களையும் எடை போடுவாங்க. ரெண்டாவது, நீங்க ஆபத்தான அல்லது இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது உங்களை மேலும் காயப்படுத்தின உறவினர் அல்லது நண்பர்கள் வீட்டுக்கு போகாதீங்க. பொதுவாவே அந்த காலத்துல மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு மரியாதை இல்லாத நம்மளை உதாசீனப்படுத்தினவங்க இருக்கிற இடத்துக்கு போறது நமக்கான மதிப்பை இழக்க செய்யும். 3, உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத உங்களை மதிக்காதவங்க இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க. முன்னாடி சொன்ன பாயிண்ட்டும் இதுவும் ஒரே மாதிரி தெரியுதா? இல்ல, இது ரெண்டும் வேற வேற. அதாவது உங்களை காயப்படுத்துறவங்க, உங்களை உதாசீனப்படுத்துறவங்க அதை டைரக்டா செய்வாங்க, அதனால அவங்கள அவாய்ட் பண்றது நல்லது. ஆனா உங்க பேச்சை மதிக்காதவங்க இதெல்லாம் டைரக்டா செய்ய மாட்டாங்க. உங்க கூட தான் இருப்பாங்க, உங்க கூட நல்லாவே பழகுவாங்க, ஆனா உங்களை மதிக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத உங்களை மதிக்காதவங்க இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க. 4, எந்த இடத்துக்கு போறதுக்கு நீங்க ஒரு குற்ற உணர்வோட ஃபீல் பண்றீங்களோ, எந்த இடத்துக்கு போறதுக்கு உங்களுடைய உள்ளுணர்வு இது சரியில்லை, இது தப்பு அப்படின்னு சொல்லுதோ, அந்த இடத்துக்கு போறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சில சமயங்கள்ல நம்மளுடைய உள்ளுணர்வை விட சிறந்த வழிகாட்டி எதுவும் இல்லை. அது நமக்கு கரெக்டா காமிச்சு கொடுத்துரும். நீங்க ஒரு விஷயத்துக்கு தயங்குறீங்கனாலே அது பெரும்பாலும் தப்புன்னு தானே அர்த்தமா இருக்கும். நீங்க போகக்கூடாத இடங்களை தெரிஞ்சுக்கிட்டு தவிர்த்தீங்கனாவே போக வேண்டிய உங்க இலக்கை சீக்கிரமா போய் அடைஞ்சிருவீங்க. நம்ம தடம் மாறி திசை மாறி போறதுனாலதான் நம்ம வாழ்க்கை பல சமயங்கள்ல வழி மாறி பறி போயிருது. சோ போகக்கூடாத இடங்களை தெரிஞ்சுக்குங்க, போக வேண்டிய இடம் தானா உங்க கண்ணுக்கு தெரியும்.